வணக்கம் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் எப்படி அது மலிவாக பெறுவது நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தை எப்படி மலிவாக பெறுவது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும் நம்ம காலையில் எதிர்ச்சுன்னு பல் வளர்க்குறோம் உலகமே பல் வளர்க்குது இது எதனால் வளர்க்குறேன்னு கே முறை முறையான காரணம் கேட்டிங்கன்னா எதனால் வந்து வாயில் பகலில் ஏன் படிக்கிறதில்லை இரவு மட்டும் ஏன் படியுது பகலில் படிக்கிறதில்ல சரியா ஆனால் இரவு நாம் வந்து நீண்ட நேரம் தூங்குறப்போ அந்த விஷம் வந்து நாட்டில் படியுது வென் தி டே டைம் பி ஈட்டிங் லாட் ஆஃப் ஃபுட்டு ஃபார் ஹேங்கிரி ஃபார் டேஸ்ட் दर्स द टाइम दायशन द टाइम द अकोमेट पायसन ओलड पायशन स्टोर पायशन देर द बाडी एक्सप्रेस द ओल पायशन थ्रू एक्सप्रेस दायशन टू दलमेट्रिकेना பகலில் நாம சாப்பிடும்போது நாக்கில் விஷம் படிக்கிறது தெரியுது இல்லை ஆனால் அது விஷத்தை உண்டாக்கிட்டு உள்ளே இருக்கிற பழைய விஷத்தை தள்ளிகிட்டு தான் இருக்குது அது வந்து நாக்கில் படிப்பது நம்ம அப்போ உணவு தீங்குறனால அந்த விஷம் கீழே போயிருது ஆனால் கொஞ்சம் தான் போகுது ஸ்டார்ச் மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து திங்குறனால அந்த கொழுப்பு ஏறிட்டப்பே விஷமாக மாறுது இரவு நீர் நேரம் தூங்குறப்ப நிறைய அந்த நாட்டத்தோடு கொடிய வாடையோடு அது படிது அதைத்தான் காலையில் எந்திரிச்சுன்னு சுத்தப்படுத்துகிறோம் ஆனால் நாம் சாப்பிட்ட உணவு பூரா உணவு பாதையில் பூரா தங்கி இருக்கு ஆனால் அது தெரியாமல் என்ன பண்ணுறோம்னா தினம் காலையில் பல் வளர்க்கிக்கணும் தினம் காலையில் பல் வளர்க்குறோம் இல்லைங்களா ஆனால் அந்த உணவு பாதையில் இருக்கிற எல்லா அனைத்து விஷயத்தையும் நீங்கள் சுத்தப்படுத்தணுங்கிறது தெரியல ரெண்டாயிரம் வருஷமாக அப்போ பல்லு வளர்க்குற மாதிரி பல்லுக்கு வந்து நார் போட்டு தான் வளர்க்குவோம் பல்லு பல்லுக்குச்சி நார் குச்சி செயற்கை பல்லுக்குச்சி எல்லாம் பிளாஸ்டிக் எல்லாமே நார் தான் அதெல்லாம் சுத்தப்படுத்துவோம் அதே மாதிரி அந்த அன்னப்பாதையை சுத்தம் செய்வதற்கு வேக வைத்த காய்கறிகள் அது ஏன்னா எளிமையாக ஜீரணமாகி எல்லா நோய்களையும் இழுத்துட்டு வந்து அன்னப்பாதையில் படுகிற விஷயத்தை பூரா அந்த உணவு பாதையில் அடிக்கிற நாங்கள் முப்பத்தி மூணு அடி இருக்குது அப்படியே இறப்பை சிறுகுடல் பெருங்குடல் மலக்குடல் ரெக்டம் வரை கொண்டு வரணும் வி ஷுட்டு வி ஷுட் கிளீன் வி சுட்டு வி ஷுட் கிளீன் வி ஷுட் டூ கிளீன் द अकुमेट पॉइन टू ठू रिसोट मेक टू क्लीन सिंस राू ए रकम फर्स्ट वि अंडर्स्टाड एवरीबडी एर्ली इन दर्निंग एवरी बड़ी द वर्ल वेलड पीपल एवरी बड़ी एर्ली इन दर्निंग दे विल क्लीन द्रशि एंटी थ्राट बट देव दे हेव् नो ईडिया दे हेव् नो ईडिया टू क्लीन द अलटि कैनल दैंटिस्ट वेकटेशन हि रिटर्न हव टू क्लीन हि रोड द टेक्निक हव टू क्लीन एंटर एंटर क्ली एंटर द फ्रूड्स वे द कुकड वेजिटेबल వాటర్ డైట్ ద రీఇఇన్వెన్షన్ వాటర్ డైట్ ది రీఇన్వెన్షన్ మూకస్ల స్టేట్ మూకస్ల స్టేట్ ఇన్వెంట అండ్ ఇంట్రడ్యూస్డ్ బై డాక్టర్ ఆర్నాల్డ్ ఎక్రెడ్ ఫ్రమ్ జెర్మనీ తిరువల రెకమండెడ్ ద వాటర్ డైట్ సిస్టమ్ ఫ్రమ్ తమి తిరుకురల్ ద సైంటిస్ట్ వెగేషన్ ది సైంటిస్ట్ వెగేషన్ have mixed two theory scientists have mixed from tirukural and tamil i am not english man i can try to explain this clean technology for new for english new people and uh, and other i don't know english i cannot uh, speak english i have known i have known a few words i have known a few a few words here and there please sorry please give, forgive me if there any mistake in grammar mistake and vocabulary mistake and sound mistake but i can try to explain even though i can try even though i have studied even though i have studied the english but it is not come to uh, uh, it does not come to like my mother tongue. English is not my mother tongue. Even though I have studied the English to explain this uh, matter, this is invented from Tamil Nadu, India. Uh, India, uh, Tamil Nadu. The scientist' name is B.E. Civil Engineer Migration A.I.M.I.E. Uh, next, uh, our scientist from Tamil Nadu, he have invented lot of items. மொரலஸ் தேர்ட்டி டூ இன்வென்சன் ஹேவ் ஆர் ஆக முப்பத்தி ரெண்டுக்கு மேலே கண்டுபிடிச்சார் அவர் தான் இந்த நீரு முறையை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு போட்டார் அவர் தஞ்சாவூரை சேர்ந்தவர் இப்போ மன்னார்குடி இப்போ திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தது ஆக கிண்டி பொறியியல் கல்லூரியில் அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த காலத்தில் கணிப்பு இது கட்டட பொறியியல் கட்டட பொறியியல் படித்தார் பிஇ சிவில் இன்ஜினியரிங் ஏ அதாவது அப்புறம் படித்து போட்டு தான் உலகம்னா சுற்றிட்டு சொந்த அரசு பணியில் வேலை கிடச்சிது ஆனால் அரசு பணியில் வந்து கையூட்டு நடக்கிறனால அப்போவே என்ன பண்ணார்னா அது வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டார் வேலையை வந்து விலகல் கெடுறது கொடுத்துட்டு போயிட்டு இப்போ உலக நாடு அரபு நாடுகள் வளை நாடுகளுக்கு நாடுகள் போய் பொருள் ஈட்டிட்டு குடும்பத்தை காப்பாற்றினார் அதுக்கப்புறம் பல்வேறு பொறுப்பு விஞ்ஞானியானார் அப்போ நிறைய கண்டுபிடிச்சார் அப்படி கண்டுபிடிக்கும் தான் சித்தர்களை பற்றி அடைச்சிவிட்டார் எப்படி நீண்ட நாள் அவங்க குகையில் ஆகாரம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு வந்து ஜெர்மனி டாக்டருடைய இந்த தான் அவருக்கு ஆதாரமாக கிடச்சிது ஹீலிங் வித் மைண்ட் போக பெரிய விஷயம் இந்த புத்தகம் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து சித்தர்கள் யார் எப்படி இல்லாமல் வாழ முடியும் நமக்கு தெரியாது இப்போ நோய் நோயை வந்து குணமாக்க முடியாதுன்றது இல்லையா ஆனால் இயற்கையில் நோயை வந்து குணமாக்க முடியும் அதுக்கு சக்தி எங்கிருந்து வருதுங்கிறதான் தான் விஷயமே இப்போ நான் வந்து உணவு பழக்கத்தை விட்டு இருபத்தஞ்சி வருஷமாச்சு நான் சக்தியை காற்றிலிருந்து எடுத்துக்கிறேன் நைட்ரஜன் புரோட்டீனை மாறிக்குது எனக்கு ஒரு உணவு என்பது ஆடம்பரமாக தவிர அத்தியாவசிய பொருள் கிடையாது உணவு வந்து ஆடம்பரம் அத்தியாவசிய பொருள் கிடையாது ஏன்னா பசிதாகம் அமைதியாக இருக்குது பசிதாக அமைதியாக இருக்கிறப்ப நமக்கு உடம்பு எங்கே இருந்துக்குது காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றிக்குது நம்மளை சுற்றி இருக்கிற ஒய்ஃபியில் இருக்கிற மின்காந்த அடைகள் எடுத்துக்குது இப்படி இப்போ காமாக்கத்தில் எடுத்துக்குது இந்த காமாக்கத்தில் எங்கே இருந்தது உங்களுக்கு தெரியுது பல அண்டங்கள்லேருந்து இருந்து வந்து தான் இருக்குது நம்மளை சுற்றி போயிட்டே இருக்குது ஒய்ஃபி மின்னாங் இங்கே இங்கே யார் மின்காந்தலை உற்பத்தி பண்ணுறது இல்லை ஆனால் மின்காந்தலையை ஓடிக்கிட்டே இருக்குது யார் உற்பத்தி பண்ணி அனுப்புகிறாங்க இயற்கை தான் உற்பத்தி பண்ண அனுப்புது அப்போ அந்த இயற்கையானது உடம்பானது உள்ளே எழுத்துக்கள் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வந்து அட்வான்ஸ்டு செராமிக் மெட்டீரியல் மாதிரி நம்ம உடம்பு இருக்குது அட்வான்ஸ்டு செராமினா அட்வான்ஸ்டு நானோ செராமிக் மெட்டீரியல் அவர் பாடி லைக் அவர் பாடி லைக் அட்வான்ஸ்டு நானோ செராமிக் மெட்டீரியல் வித் வித் சோடியம் மெக்னீஷியம் அண்டு ஃபெரைட்டு சோடியம் மெக்னீசியம் ஃபரைட்டு செராமிக் மெட்டீரியல் பட்டு லைவ் செராமிக் மெட்டீரியல் திஸ் இஸ் இந்த பாடி இஸ் ஏ லைவ் செராமிக் மெட்டீரியல் ஆல்ரெடி அவர் பாடி ஹேவ் ப்ரொடியூஸ் அவர் பாடி ஹேவ் ப்ரொடியூஸ் இருந்ததை ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸு எவ்ரி செகண்ட் தட்ஸ் ஆல் நம்ம உடம்பு வந்து முந்நூறு வாட்ஸு மின்சாரத்து உற்பத்தி பண்ணிக்கிறது எல்லா மனிதனுக்கும் பொருந்தும் அதெல்லாம் பிடிச்சி அதனால் இந்த உணவு பாதி சுத்தம் பண்ணுற பயிற்சி நீங்கள் தெரிஞ்சுட்டீங்களா உங்களுக்கு பத்து பிசை செலவு இல்லை உங்களுக்கு கூகுளில் வகுப்பில் இலவசமாக நடக்குது இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கோங்க இது ரொம்ப குறைச்சலான வேலை தான் உங்கள் கூகுள் ஒர்க்கில் முன்னூறு நாள் உங்களுக்கு இந்த முப்பது நாள் உங்களுக்கு இலவச பயிற்சி இருக்குது ஒரு மாதம் இலவச பயிற்சி இருக்குது அதை விரும்பினா அதுக்கப்புறம் நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம் இல்லைன்னா இலவசமாக தெரிஞ்சுக்கலாம் இந்த புத்தகத்தை உங்களுக்கு வந்து நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு புத்தகத்தை இலவசமாக அனுப்பிச்சி வைக்கிறேன் இது வந்து எல்லா புத்தக கடையிலையும் கிடைக்குது கூகுளிலேயே கிடைக்குது கூகுள் போனிங்கன்னா கூகுள் சர்ச் போனீங்கன்னா இந்த புத்தகங்கள் எப்படி உடம்பு சுத்தம் மாட்டேன்னா இப்போ நான் வந்து உலகத்துக்கெல்லாம் கொண்டுட்டு போகிறேன் நல்ல தொழிலாக இருக்குது அதாவது இப்போ இதுக்கு வந்து என்ன பயிற்சி கிடைக்கும் சைவத்துக்கு மாற வேண்டும் சைவத்துக்கு மாறினா எளிமையாக உடம்பு கொடுக்குற மாதிரி அதுக்கப்புறம் உணவு பழக்கத்தை விடுகின்ற சைவ பழக்கத்துக்கு மாறணும் அப்புறம் உணவு பழக்கத்தை விடணும் வந்ததுக்கு தான் நம்ம நீர் பழக்கத்துக்கு போய் காற்று பழக்கத்துக்கு போய் நம்ம விருப்பப்பட்டு உயிர் பிரிங்கிற மாதிரி போகணும் அப்போ விருப்பத்தில் நம்ம விருப்பு விரும்பி ஒரு பொருளை சாப்பிட்ற மாதிரி மரணத்தையும் விருப்பத்துக்கு கொண்டு வர முடியும் அதுதான் ரொம்ப எளிமையானது நோயற்ற வாழ் வாழலாம் பத்து ரூபா செலவு இல்லாமல் ஆயிரோக்கியத்தை குணம் பார்த்திக்கலாம் பத்து ரூபா செலவுகளும் இயற்கை மருத்துவராக மாறலாம் வாங்கி எல்லாரும் படிங்க ஆங்கிலத்தில் வீடியோ இருக்குது தமிழே வீடியோ இருக்குது படிங்க தமிழில் நான் நாலாயிரம் வீடியோ இருக்குது ஆங்கிலத்தில் நூறு வீடியோ இருக்குது நன்றி வரும்